இப்போது தலைப்பு நோய்கள் நீங்க வறுமை விலகி செல்வம் பெருக ஆன்மீகம் கூறும் அற்புத பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். சிலருக்கு உடல் நலக் கோளாறுகள் படுத்தி எடுக்கும். சிலருக்கு எல்லாமே தடங்களாக இருக்கும். வறுமையும் பஞ்சமும் இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் வகையில் தங்காது. வறுமை நீங்கி செல்வம் பெருக சில பரிகாரங்களை செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். செல்வம் பெருக வேண்டும். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்லது நடக்க வேண்டும். வறுமை நீங்க வேண்டும் என்று அனைவருமே விரும்புவார்கள். சிலரது வீட்டில் நோய்களும் கடனும் படுத்தி எடுக்கும். சிலருக்கு எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணமே தங்காது. ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். இதனால் மனசோர்வு, அழுத்தம் இருக்கும். நல்ல சம்பாத்தியம் இருந்தும் பணம் வீண் விரயமாகி கொண்டே இருந்தால் தினமும் காலை வேளையில் பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கெட்கள் வழங்க வீண் விரயம் கட்டுப்படும். காலை எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகள் நிறைந்த படம் ஒன்று பார்த்து வர செல்வம் வளம் பெருகும். காலை எழுந்ததும் பாலை தொட்டால் ஐஸ்வர்யம் பெருகும். காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கையை பார்த்தால் ஐஸ்வர்யம் பெருகும். குபேர பூஜை வியாழக்கிழமை மாலை 4:05 குபேர காலம். இந்த நேரத்தில் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணவரம். செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட பணவரும். ஸ்ரீரங்கம் தாயாரை வழிபட பணவரும். கனகதாரா சோத்திரம் படிக்க பணம் வரும். அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டியில் வைக்க பணம் வரும். பெரிய செலவுகள் கட்டுப்படும். செல்வம் தங்கும். வெள்ளிக்கிழமை பூஜை செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை கிண்ணங்களில் அரிசி, உப்பு, புளி, பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், சர்க்கரை, நெய், காய்கறிகள் என அனைத்தையும் வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆரத்தி எடுக்க வேண்டும். இந்த பொருட்கள் குறைவில்லாத நிறைவாக இருக்கும். வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இருந்தாலே செயற்கையாக அமைந்து கொண்டாலே பணப்புழக்கம் உடனடியாக உயரும். வாழ்க்கையில் எப்போதும் பஞ்சமோ வராமல் இருக்க ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் சரியாக 12 மணிக்கு பூஜை அறையில் வைத்து வழிபட செய்யுங்கள். பண பீரோவில் பணம் தங்க என்ன செய்வது? தென்மேற்கில் அமைந்த அறையில் பணம் நகை புழங்கும். பீரோவை தென்மேற்கை நோக்கி வைக்க வேண்டும். கிழக்கு நோக்கி வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். மேலும் பீரோவில் மஞ்சள் துண்டை விநாயகராக பாவித்து மஞ்சளை தூளாக இது பண்ணி விநாயகராக பாவித்து வைத்தால் எந்த தோஷமும் வராது. பணம் பீரோவில் தங்கும்.
மன அழுத்தம் பலருக்கு ஏற்பட்டுள்ளது. மன அழுத்தம் நீங்க பரிகாரம் பார்க்கலாம். மன அழுத்தம் என்னவென்று தெரியாது. குழப்பம், மன அழுத்தம், சோர்வு, பண அழுத்தம் போன்றவை நாள் முழுவதும் இருப்பின் இரவு படுக்கும் பொழுது தலைக்கு அருகில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கொண்டு படுக்கவும். காலையில் சோர்வு, மன அழுத்தம் நீங்கி இருப்பதை நீங்களே உணரலாம். அந்த தண்ணீரை காலையில் எழுந்து மரத்திற்கோ வீட்டிற்கு வெளியே ஊற்றிவிட வேண்டும். துர்சக்தி நீங்கும் மருதாணி பரிகாரங்கள். வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் வந்து கொண்டே இருந்தால் கோவிலிலோ அல்லது ஆன்மீக மையங்களிலோ பகல் வேளையில் முழு மஞ்சள் பரங்கிக்காய் தானம் செய்ய வேண்டும். குடும்ப உடல் கோளாறுகளிலிருந்து விடுபடும். இதன் சக்தியை 3 நாட்களில் உணரலாம். துர்சக்திகளை நம்மை அண்டாதிருக்க வீட்டு வாசலில் மருதாணி கொத்தை தொங்கவிட வேண்டும். தம்பதியர் ஒற்றுமை மேம்பட ஒரு பரிகாரம். சமையலறையும் படுக்கறையும் அருகருகே இருக்கும்படி அமைந்து கொண்டால் தம்பதியர் ஒற்றுமை ஓங்கும், இல்லறம் இனிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒரே மெத்தையை தான் பயன்படுத்த வேண்டும். மனைவி கணவனின் இடது பக்கம் படுத்து உறங்க வேண்டும். விபத்துகளிலிருந்து தப்பிக்க பரிகாரம். வாகனங்களில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது சிறிது வேப்பிலை, சிறிது மஞ்சள் எடுத்து செல்ல அதில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியால் அந்த விபத்தின்றி பயணம் இனிமையானதாக இருக்கும். எலுமிச்சை பழத்தையும் உடன் கொண்டு சென்றால் விபத்து ஏற்படாமல் தவிர்க்கலாம். நன்றி. இந்த ஓம் முருகா சேனலை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை தெரிஞ்சதுக்கு மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க.